உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. Milky Mist sweet and condensed milk.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி,
நலமா இருக்கீங்களா
நல்லா இருக்கேங்க.
சார்? அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கிறது. இது தேர்தலுக்கான அமைச்சரவை மாற்றமாக இதை பார்க்கிறதா? எந்த அடிப்படையில இந்த பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
நீதிமன்றம் கண்டித்தது அப்படி நம்ம எடுத்துக்க தான் செய்யணும். ஏன்னா செந்தில் பாலாஜி சம்பந்தமான விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் காட்டிய கண்டிப்பா நம்ம பார்த்தோம், கரார் கரார் தன்மையை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பொன்முடி, அதுல சென்னை ஹைகோர்ட் காட்டிய கண்டிப்பையும் நம்ம பார்த்தோம். எனவே அது ஒரு காரணம், முக்கிய காரணம். ஆனால் அமைச்சரவை மாற்றத்துக்கு பிறகு பொறுப்புகள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து கண்டிப்பாக தேர்தல் அரசியல் இருக்கு. உதாரணமா சிவசங்கர், சிவசங்கருக்கு போக்குவரத்து துறையில நல்ல பேர் இருக்குங்க, வன்னியர் ஐகான். அப்ப பாமக ஓட்டு வங்கியை வட மாவட்டங்கள்ல பெரிதளவுக்கு மடைமாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கு இருப்பதாகத்தான் எனது நண்பர்கள் கூறுகிறார்கள். அவருக்கு வந்து கூடுதல் பொறுப்பு, ஒரு பெரிய துறை அது கொடுக்கப்பட்டிருப்பது கண்டிப்பா அந்த சமுதாய மத்தியில ஒரு நல்ல உணர்வை ஏற்படுத்தும். எனவே புதிய அமைச்சர்களை சேர்க்காமல் பழைய அமைச்சர்களுக்கு பொறுப்புகளை கொடுக்கும்போது சர்ச்சையை தவிர்த்தல், வாக்கு வங்கியை உயர்த்துதல், இந்த ரெண்டு நோக்கமா இல்லாம எந்த முதலமைச்சரும் செயல்பட முடியாது. செந்தில் பாலாஜிக்கு பதிலாக அரவக்குறிச்சி எம்எல்ஏக்கு அந்த பதவி கொடுக்க போவதாக பேச்சு அடிபட்டது நேற்றைக்கு. ஆனால் கடைசி நேரத்தில் தவிர்த்துட்டாங்க. என்ன காரணம்னா இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசம் தான் இருக்கு. பத்து எஃபெக்டிவா பார்த்தா அக்டோபர் வரைக்கும் தானே வச்சுக்கலாம். ஏன்னா நவம்பர் டிசம்பர் மழை காலம் வந்துருங்க, ஜனவரி வந்து க தேர்தல் காலம். ஒருவேளை மார்ச்ல தேர்தல் வந்தால் நம்ம அதை தவிர்க்கலாம் முடியாது. ஏன்னா பிற மாநில தேர்தல் தேதிகளுக்கு ஏற்பத்தான் தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் தேதி நிர்ணயிக்கப்படும். எனவே எஃபெக்டிவ் மந்த்துங்கிறது மே மாசத்துல இருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் தான் ஒரு துறையோ இல்லை துறை அமைச்சரோ இல்லை அதன் மூலமாக ஒட்டுமொத்த அமைச்சரவைக்கோ நல்ல பேரோ கெட்ட பேரோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்ப டாஸ்மாக் மாதிரியான ஒரு துறை, அது மேல ஏற்கனவே நிறைய பொதுமக்கள் மத்தியில ஒரு அவப்பெயர் இருக்கு. டாஸ்மாக்னாலே அவப்பெயர் தான் எல்லா ஆட்சியிலையுமே, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இப்படி பல விஷயங்கள். எனவே அதை வந்து முத்சாமிட்ட கொடுப்பது என்பது கொஞ்சம் சர்ச்சையை தவிர்க்கும் என்று முதலமைச்சர் நினைத்திருப்பார். அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன். அப்போ மனோ தங்கராஜ் மட்டும்தான் இதுல வந்து கூடுதல் கூடுதல் பொறுப்பு. மனோ தங்கராஜ் ஏற்கனவே வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டவர் தான். இப்ப மீண்டும் வந்து அவருக்கு என்ன துறை கொடுக்க போறாங்கன்னு காலையில வரைக்கும் தெரியாது. அநேகமாக பால்வளத்துறை இருக்கும், அவர் பழைய துறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி என்றால் அது தென் மாவட்டங்கள்ல இருக்கிற கிறிஸ்தவ ஓட்டு வங்கியை திருப்திப்படுத்துகிற செயல் தான். ஏன்னா மனோ தங்கராஜ மீண்டும் அமைச்சராக்க வேண்டும் என்று கிறிஸ்தவ சங்கங்களும் முயற்சி செய்தன. பால பிரஜாபதி அடிகளார் கூறினார். எனவே அது வந்து கண்டிப்பாக அந்த கிறிஸ்தவ ஓட்டு வங்கி, அது முக்கியமான ஓட்டு வங்கி. அதாவது நயினார் நாகேந்திரன் அங்க பிஜேபியில அவரை போட்டு தென் மாவட்ட ஓட்டு வங்கியை அதிமுக பிஜேபி ஓட்டு வங்கி ஒன்றாக உயர்த்துதல் இப்படியான திட்டம் இருக்கும்போது மனோ தங்கராஜுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது என்பது சரியான விஷயம்தான். அதாவது புதிய அமை புதிய முகங்களே இல்லை இப்ப அமைச்சரவையில. இந்த ரெண்டு பேர் போன பிறகும் பழைய முகமான மனோவுக்கு திருப்பி ஒரு வாய்ப்பு தரப்பட்டிருக்கிறது.
சரி, இப்ப செந்தில் பாலாஜி இப்ப சாதி ரீதியா நம்ம பார்த்தோம்னா அவர் ஒரு கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்போ அங்க ஈரோடு முத்துசாமி அவர்கள், அவர் ஒரு அமைச்சர், அவருக்கு ஒரு அந்த ஆயத்தீர்வை துறையை கொடுத்திருக்கிறாங்க. இந்த பக்கம் சிவசங்கருக்கு கொடுத்திருக்கிறாங்க, வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இன்னும் நீங்க சொல்ற மாதிரி இந்த அரவக்குறிச்சி எம்எல்ஏ இந்த மாதிரி கொங்கு பெல்ட்ல இன்னொருத்தரை அமைச்சராக கொண்டு வந்து இந்த துறை கொடுக்கப்பட்டிருந்தா இன்னும் அந்த கொங்குல வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்குமா?
ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அதே நேரத்தில் ரொம்ப கெட்ட பேர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது பெரிய ரிஸ்க்குங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப சில மாதங்கள் தான் இருக்கு. அவ்வளவு பெரிய ரிஸ்கை வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி எடுக்க முடியாது. ஏன்னா புதிய அமைச்சர் வந்து அதுவும் அரவக்குறிச்சி எம்எல்ஏனா அவர் பாலாஜியோட பினாமியா தான் கருதப்படுவார். அப்ப அவரோட அமைச்சருங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஏற்கனவே அதுல வந்து ஏகப்பட்ட கெட்ட பேர் இருக்கு. அதுல ஒன்றும் நீங்க வேற வேற மாதிரி சிந்தனையே வேண்டியதில்லை. எனவே கொங்கு பெல்ட்ல இன்னொருத்தரை கொண்டு வரலாம். எப்போனா ஒரு ரெண்டு வருஷம் டேம் பாக்கி இருந்தா கொண்டு வந்திருக்கலாம். அதுக்குள்ள அவங்க வந்து துறையோட நெளிவு சுழிவுகளை கத்துக்குவாங்க. இப்ப இன்னும் சொல்லப்போனால் டாஸ்மாக்கு இன்றைய தேதிக்கு இடியோட ரெய்டு, பல்வேறு வழக்குகள், இப்படி இன்னும் அதுக்கு தனி சிக்கல்கள் இருக்கு. ஐஏஎஸ் ஆபீசரே வந்து இடி சம்மன் பண்ணி கூப்பிடுது. சுப்ரீம் கோர்ட்ல வந்து வழக்கு இருக்கு. இப்போ அப்பீல் போயிருக்காங்க. சென்னை ஹைகோர்ட்டு தீர்ப்புக்கு எதிராக அப்பீல் போயிருக்கு. இப்போ அந்த அப்பீல் விசாரணையின் போது இப்போ பாலாஜி தொடர்ந்தாலும் தொல்லை, இல்ல பாலாஜி செந்தில் பாலாஜியோட பினாமியா ஒருவர் வந்தாலும் அதை எடுத்துக்க சொல்லுவாங்க. இப்படி பல சிக்கல்கள் அதுல பிராக்டிக்கலா இருக்கு. எனவே தான் கடைசி நேரத்துல அதை தவிர்த்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்ஃபேக்ட் வந்து சனிக்கிழமை நைட்டு வரைக்கும் அந்த அரவக்குறிச்சி எம்எல்ஏ பேர் தான் அடிபட்டு இருந்தது, பெரிய அளவுக்கு அடிபட்டு இருந்தது. மீண்டும் முத்துசாமிகிட்டே பொறுப்பு போவதன் மூலமாக அதை சாஃப்டா ஹேண்டில் பண்ணியிருக்காரு முதலமைச்சர். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்ப இதே சிக்கல் தான் பொன்முடி அவர்கள் விவகாரத்திலையும், உடையார் சமூகம் அப்படிங்கிற பாக்குற ரீதியில பார்க்கும்போது அங்கங்க வாக்குகள் இருக்கதான் செய்யுது அந்த சமூகத்துக்குன்னு. இப்ப இதையும் வந்து ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு மாத்தி இருக்கிறாங்க. இப்ப இதே கணக்கு எப்படி செந்தில் பாலாஜி அவர்களுடைய விஷயத்துல போட்ட கணக்கு தான் பொன்முடி அவர்கள் விஷயத்திலயுமா?
அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா பொன்முடி விஷயத்திலையும் சனிக்கிழமை வரைக்கும் என்ன ரூமர்ஸ் இருந்ததுன்னா விழுப்புரம் எம்எல்ஏக்கு வந்து வாய்ப்பு அப்படின்னா அது பொன்முடி பினாமி தானே இப்படிங்கிற ரூமர் சனிக்கிழமை வரைக்கும் இருந்தது. இன்னும் சொல்லப்போனா நேற்றைக்கு காலையில் வரைக்கும் கூட அதே தான் இருந்தது.
அப்போ பொன்முடி நீங்க சொல்ற மாதிரி உடையார் சமுதாய சமுதாயத்தை சேர்ந்தவர், ஆங்காங்கே வந்து ஓட்டு வங்கி இருக்கு. பெரம்பலூர்ல இருந்து ஒரு கணிசமான ஓட்டு வங்கி இருக்கு.
ம்.
அப்போ அந்த சமுதாயம் ரெப்ரசன்ட் பண்ணாம போயிரும் அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாம் சரியான அச்சம் தான். ஆனா டைம் இல்லை. அதாவது புதியவர்கள் வந்து ஒரு துறைக்கு வந்து அந்த அதிகாரிகள் அதிகாரிகள் சாம்ராஜ்யம் தாங்க.
ம்.
நீங்க எந்த அரசு எடுத்தாலும் அதிகாரிகள் நினைச்சா வந்து அரசுக்கு நல்ல பேர் ஏற்படுத்தலாம், கெட்ட பேரும் ஏற்படுத்தலாம். எவ்வளவுதான் அவங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாலும் அதிகாரிகள் தான் எல்லாத்தையுமே ஆட்டி படைக்கிறாங்க. அப்போ புதிய அமைச்சர்னு வந்தாலே அதிகாரிகள் வந்து அவர்கள் ஆட்டி படைப்பார்கள். அது பல பிரச்சனைகள் எழும், அது பத்திரிகையில் வரும். சோசியல் மீடியா இன்னைக்கு ரொம்ப ஆக்டிவா இருக்கு. இப்போ பொன்முடி மேட்ரே சோசியல் மீடியால நாலு நாள் கழிச்சு வெளியில வந்து வைரல் ஆன பிறகுதான் இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. சரி, அடிப்படையில பாத்தீங்கன்னா அது அவதூறு பேச்சு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் அவதூறு பேச்சு அப்ப பிஜேபி பேசாத பேச்சா? இது வந்து சைவ வைஷ்ணவர்களுக்கு எதிரான அவதூறு பேச்சு, பெண்களுக்கு எதிரான அவதூறு பேச்சு, ரைட்டு. ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரான அவதூறு பேச்சு பேசின பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்களாம் பதவி இழந்துட்டாங்களா?
ஆனா இப்படி ஒப்பிட்டு பார்க்க முடியுமா சார் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும்?
ஏன் பார்க்க முடியாது? இல்ல அவதூறு
ஆமா, அவங்க தவறு செய்யறாங்கிறதுனாலதான் நம்ம அவங்கள வந்து கார்னர் பண்றோம்.
இல்ல அப்படி இல்ல, அவதூறு பேச்சு அவதூறு பேச்சுக்காக அரசியல்வாதியின் பதவி பறிப்பு அப்படின்னா இந்திய திருநாட்டுல எத்தனை அரசியல்வாதிகளின் பதவிகள் பறிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படி பாருங்க.
திரும்பவும்
அடிப்படை காரணம். இப்போ பாலாஜி மேட்டரே எடுத்துக்கங்களேன், பெயில் கொடுத்தாச்சு. பெயில் கொடுக்கும்போது அது பிஎம்எல்ஏ ஆக்ட், பெயில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் வழக்கறிஞராக இதை வைக்கிறேன். செந்தில் பாலாஜி பதவி போயிரும், அவர் அவரை ப அமைச்சரை ஆக்கி இருக்க கூடாதுங்கிறதெல்லாம் நான் பல முறை வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். ஆனா எப்படி பெயில் தரப்பட்டது? ரைட் டு ஸ்பீடி ட்ரையல் தான். துரித விசாரணைக்கான உரிமை நம்ம அனைவருக்கும் இருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட். சரி, இப்ப செந்தில் பாலாஜி சாட்சியங்களை கலைக்கிறார், சாட்சியங்களை விசாரணைக்கு வரவிடாமல் தடுப்பார் என்றால் பெயில் வாங்கின அரசியல்வாதி எல்லாருமே அவரவர்கள் பதவி வந்து பதவி பறிக்கப்பட்டதா? அமித்ஷா அமித்ஷா இப்ப உள்துறை அமைச்சராகும்போது அவர் மேல வழக்கு இருந்ததா இல்லையா? பெயில் பெயில்ல தானே இருந்தாருங்க அவரு. எத்தனை பேர் சுரேஷ் கல்மாடி காமன்வெல்த் கேம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சொல்றேன், தமிழ்நாட்டிலே வந்து சேடப்பட்டி முத்தியா இருந்தாருங்க அதிமுக ஆட்சி காலத்துல. பூட்டா சிங் இருந்தாருங்க. என்னோட ஞாபகத்துக்கு இருக்கிற உதாரணம். இன்னும் நீங்க தோண்டி துருவி ஆராய்ஞ்சீங்கன்னா இந்தியாவில இருக்கிற முக்காவாசி அரசியல்வாதி பெயில தான் இருப்பாங்க.
இப்ப சிபு சோரன், சிபு சோரன், ஹேமந்த் சோரன், ஹேமந்தா சிபு சோரனா, ஹேமந்த், ஹேமந்த் சோரன், சிபு.
சிபுசோரன் கரெக்ட், சிபுசோரன் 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 இருந்தாருங்க, கரெக்ட் தான்.
ம்.
சிபுசோரனும் வந்து அவரு அந்த பார்லிமெண்ட் கேஷ் ஃபார் ஓட்டு ஸ்கேம்ல வந்து மாட்டி அது பிறகு முதலமைச்சரா இருந்தாரு. சரி, பெயில்ல இருக்கிறவங்க அமைச்சரா இருக்கக்கூடாது, ஏன்னா அவங்க சாட்சியங்களை கலைச்சிருவாங்க அப்படின்னா பெயில்ல இருந்து பதவியே இல்லாட்டாலும் சாட்சியங்களை கலைக்காம இருப்பாங்களா? உச்சநீதிமன்றம் நீ உள்ள போடுறியா இல்லைன்னா பெயில்ல இருக்கியான்னு கேட்கறதுங்கிறது சரியான நிலைப்பாடா?
சரிங்க, இப்ப நான் வந்து என் பதவியை ராஜினாமா பண்ணிட்டேன், ஐயா சொன்னபடி ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோட ஃபண்டமெண்டல் ரைட்டை காப்பாத்துங்க. மூணு மாசத்துலயே ஆறு மாசத்துல இந்த வழக்கை முடிக்க சொல்லுங்க. அடிப்படையிலங்க இந்தியாவில வந்து தகுதி இழப்பு ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு ஃபார் பீயிங் ஏ மெம்பர், அதாவது எம்எல்ஏவாவோ எம்பியாவோ தொடர்வது. இன்னொன்னு for being chosen as a member, எம்எல்ஏவாவோ எம்பியாவோ தேர்ந்தெடுக்கப்படுவது. இது ரெண்டு தான் தகுதி இழப்பு. அதுக்கு நம்ம வந்து இப்போ லிலி தாமஸ் வழக்குக்கு பிறகு எப்ப தண்டனை அறிவிக்கப்படுதோ அந்த நிமிஷத்துல இருந்து பதவி போயிருச்சுன்னு மாத்தியாச்சு சுப்ரீம் கோர்ட். சரிதான், அது கரெக்ட். அப்போ பெயில்ல இருக்கிறதுங்கிறது அது கோர்ட்ல வந்து குற்றத்தை நிரூபித்தது ஆவாது இல்லைங்க. அப்படியான நிலைப்பாடு எடுக்க ஆரம்பிச்சா, நீதிமன்றம் எடுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகுறது?
கண்டிப்பா.
சரிங்க, இப்ப நான் சொல்றேங்க, நான் ராஜினாமா பண்ணியாச்சுங்க, எனக்கு என் வழக்க மூணு மாசத்துலயே ஆறு மாசத்துலயே முடிங்க. நீங்க ஆயிரம் சாட்சி போட்டிருக்கீங்க, ஐநூறு அக்யூஸ் போட்டிருக்கீங்க, அப்ப எப்ப முடியும்? நான் எப்ப அடுத்த வாட்டி எம்எல்ஏ ஆவனா? இப்ப அடுத்த வாட்டி திமுக ஆட்சி தொடர்றதை வச்சுக்கோ, செந்தில் பாலாஜி எம்எல்ஏ ஆயிட்டாரு, மந்திரி ஆகலாமா ஆகக்கூடாதா? வழக்கு இருக்கும்ல அப்பமோ.
இருக்கு. மறுபடியும் இதே பிரச்சனை வரும்ல.
இந்த வழக்கு எத்தனை இந்த வழக்கு எத்தனை வருஷம் கட்ட எத்தனை வருஷத்துல முடியும்? நூறு வருஷம் ஆகுங்க இந்த மூணு வழக்கு முடிய. அத்தனை சாட்சி, அத்தனை அக்யூஸ்ட்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்குதா சட்ட ரீதியாக?
இல்ல, சட்ட ரீதியா இருக்குங்க, நிர்வாக ரீதியா இல்ல. ஏன்னா சொன்ன மாதிரி டைம் இல்ல. இப்போ திமுக ஆட்சியோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு பழைய ஆட்களே தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க. துரைமுருகன்னா அவரு அசம்பிளியில கீழே விழுறாருங்க. அசம்பிளியில அவர் யாரையோ பாக்குறதுக்கோ எதுக்கோ வெளியில அவசரமா கிளம்பி போறாரு, டக்குன்னு தடுமாறி விழுந்துட்டாரு, எழுந்திரிக்க முடியல.
இப்போ
விழுகிறது ஈஸிங்க, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல ஃபால் உண்டு, நானும் விழுந்திருக்கேன், எழுந்திரிச்சிருவோம்ல, ஏதோ முடியல.
அது முடியல,
என்ன காரணம்? வயது, உடல்நிலை கோளாறுகள்.
ஏஜ் ஃபேக்டர்.
அப்ப வந்து ஆக்டிவா எப்படி ஒருத்தர் அமைச்சரா இருக்க முடியும்? அப்ப துணிச்சலா அவரை நீக்கணும்ல, இந்த பட்டியலோட சேர்த்து அவரையும் நீக்கி இருக்கணும். ஆனா அந்த முடிவை திமுக எடுக்கிறது இல்ல, கலைஞர் காலத்துல இருந்து எடுக்கிறது இல்ல. கண்ண மூடிட்டு எடுக்கிறது எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் தான். எம்ஜிஆர் பத்து அமைச்சரும் ஒரே நேரத்துல நீக்கி விட்டாரு, ஆர்எம்பி உட்பட. என்ன காரணம்னா திருநாவுக்கரசன் போயிட்டாரு அதுல, அந்த காலத்து எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறாங்க அது. அப்ப அடிப்படையில ஒரு அமைச்சரவை மாற்றங்கிறது நிர்வாகத்தை மேம்படுத்துறதுக்கு தானே. அப்ப இந்த மாற்றங்கள்னால நிர்வாகம் மேம்படுமானா மேம்படாது.
இப்ப இன்னொரு அதுலயும் வந்து அமைச்சர்கள்ல கே என் நேரு விவகாரம் ஒண்ணு இருக்கு, இடி தொடர்ந்து ரெய்டு பண்ணது. அடுத்து துரைமுருகன் அவர்களுடைய அந்த வழக்கு ஒண்ணு இருக்கு, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். அப்ப கேபினெட்ல இந்த மூன்று பேருடைய வழக்கும் இருக்கிறது. இப்ப இதுல இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை திமுக எப்படி எடுப்பாங்க?
அதனாலதான் நான் இவ்வளவு சொல்லிட்டே வரேன். நீங்க நீதிமன்றம் என்பதால் நீங்க மந்திரிகளை வந்து அனுப்புவதுங்கிற முடிவு எடுத்தீங்கன்னா there is no end to it. அப்போ எந்த இடத்துல தவறா கைட் ஆகுது? நீதிமன்றத்துல ஸ்ட்ராங்கா வாதம் வைக்க வேண்டிய மூத்த வழக்கறிஞர்கள் பம்மி இருக்காங்க. ஏங்க, இது அமித்ஷா உதாரணம்லாம் எல்லாருக்கும் தெரியுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு அவர் அமைச்சரானாருங்க, இந்தியாவுக்கே அமைச்சர். அந்த அவர் மேல இருந்த வழக்கை எந்த மாநிலத்துக்கு நம்ம மாத்த முடியும்? இங்கேயாவது மாத்தலாங்க, தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க அவங்க. வழக்கு என்னாச்சு? சிபிஐ வழக்கு, அப்புறம் அப்பீல் போனாங்களா? எத்தனை உதாரணம்? நீங்க ராஜஸ்தான்ல உங்களுக்கு உதாரணம் வேணுமா? மத்திய பிரதேசத்துல வேணுமா? இது எப்படி வந்து மூத்த வழக்கறிஞர்களுக்கு தெரியாம போச்சு? அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல விவாதம் நடக்கும்போது இதை சொல்லியிருக்கணும்ல.
ஆனா இப்ப எல்லாம் முடிஞ்சு வந்துருச்சு சார். கடைசியில ரெண்டு ஆப்ஷன் அவங்க கேட்டாங்க. இப்ப இந்த இடத்துல இந்த இடத்துல அது தப்பு தப்பு ரைட்டை தாண்டி அவங்க சொல்லிட்டாங்க.
அதுவே தப்புன்ற. அப்படியான ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு உரிமை கிடையாது.
இப்ப என்ன எடுக்க முடியும்? இப்ப திமுக தலைவராக ஸ்டாலின் வேற வழி என்ன பண்ண முடியும்?
என்ன எடுக்க முடியாது? திருப்பி பெட்டிஷன் வந்துருங்க.
ஃபைட் பண்ணணுங்கிறீங்களா?
ஸ்டாலின் வந்து யாரால கைட் ஆறாருன்னு எனக்கு தெரியாது. சரியான சட்ட ஆலோசனை இல்லைன்னு தான் நான் இப்பவும் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இதை வந்து ஃபைட் அவுட் பண்ண வேண்டிய இடம் ஒன்று, ஒரு அரசியல்வாதி தப்பு செய்யறான் அப்படின்னா ஃபைட் அவுட் பண்ண வேண்டிய இடம் மக்கள் மன்றம். ஜெயலலிதாவை தோக்கடிக்கலையா நம்ம பர்கூர்ல? ஏன் தவறு செய்தார்கள்? வளர்ப்பு மகன் திருமணம் தொண்ணூத்தாறுல பார்த்த கதை தானே அதை. நீதிமன்றம் தோற்கடிக்க போகுதுன்னா ரீசன். இப்ப இதே ஜெயலலிதாவை நீதிமன்றம் அன்சீட் பண்ணுச்சு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தானே அவரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. ஆனா அன்சீட் பண்ணுச்சு. எப்படி அன்சீட் பண்ணுச்சு? எம்எல்ஏ ஆகிறதுக்கே தகுதி இல்லையே. நான் சொன்ன அந்த பழைய for being chosen as a member, ரெண்டு தகுதி எழுப்பு. For being chosen as a member, அதுக்கே உங்களுக்கு தகுதி இல்லை, நீங்க எப்படி முதல்வர் ஆக முடியும்? ஆறு மாசத்துல எம்எல்ஏ ஆகணும்னா அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. For being chosen as a member disqualification வருது. ஸோ நீங்க முதலமைச்சராக தொடர முடியாது. இது வேற. நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற matter bail matter. Bail matter வேற. பெயில் அடிப்படை உரிமைங்க. பிஎம்எல்ஏ ஆக்ட் வந்து ட்ரக்கோனியன் ஆக்ட், அதை பறிக்குது. அது சுப்ரீம் கோர்ட் தெளிவான பல முடிவுகள் எடுக்குது. அப்படியெல்லாம் பண்ண முடியாது, ஒருத்தன் எத்தனை வருஷம் தான் ஜெயில இருப்பா, ரைட் டு ஸ்பீடி ட்ரையல் என்ன ஆகுதுன்னு அதெல்லாம் அது ரீசனா சொல்லுது. திடீர்னு இப்ப அதை விட்டுட்டு நாங்க மெரிட் அடிப்படையில ஜாமீன் கொடுக்கலன்னா உண்மையிலேயே பிஎம்எல்ஏ வழக்குல மெரிட் அடிப்படையில ஜாமீன் கொடுக்க முடியாது. அப்ப மெரிட் அடிப்படையில கொடுக்கல, அதனால நீங்க பதவி வகிக்க முடியாது அப்படிங்கிற அந்த வாதம் தவறான வாதம். மூணு பேர் பேரை சொல்லி கே கேட்டீங்க இல்லையா, அவங்களுக்கு இதே நோக்கிலாம் இதே படங்களை தான் அவங்களும் பயணம் செய்வாங்க.
ம். அப்ப இதே சிக்கல் நெருக்கடி வர இருக்கும்.
கண்டிப்பாக அப்படித்தானே வரும். சரி, சுப்ரீம் கோர்ட் வந்து governor versus state of Tamil Nadu வழக்குல தீர்ப்பு சொல்லுது, ரொம்ப வரவேற்கிறோம், புலகாங்கிதப்படுறோம்.
சரி.
அப்புறம் அதுக்கு வழக்கறிஞர்களுக்கு பாராட்டு விழா நடத்துறோம். அந்த வழக்கறிஞர்கள் தானே இந்த வழக்கையும் ஹேண்டில் பண்ணாங்க. நேற்றுக்கு தானே பாராட்டு விழா நடத்தினார் முதலமைச்சர். அதே வழக்கறிஞர்கள் தானே இந்த வழக்கையும் ஹேண்டில் பண்ணாங்க. அதே வழக்கறிஞர்களோட அட்வைஸ் கீழமை நீதிமன்றத்துக்கு திருப்பி அனுப்புனாங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுத்துருச்சு. அதே மாதிரியான இன்னொரு வழக்கு எப்படி உயர் நீதிமன்றத்துல வந்து திருப்பி இன்னொரு வாட்டி அனுப்ப முடியும்? ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்ல டிஸ்கஸ் பண்ணி ஸ்டே ஆன மேட்டர்ல அது.
அப்ப எந்த இடத்துல சட்டத்துறை வேலை செய்யுதுன்னு எனக்கு புரியல. இப்பதானங்க நடந்துச்சு அது. ஒரு மூணு இல்லைன்னா அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஓகே.
இதே டிஸ்கஷன்ஸ் பூரா நம்ம வந்து சேனல்களை பண்ணியிருக்கோம்.
கரெக்ட். சரி, நிறைவாக சார், இது ஒரு பக்கம் இந்த மாதிரி அமைச்சரவை மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பூத் கமிட்டி மாநாடு அப்படின்னு விஜய் வந்து கோவைக்கு சென்றிருக்கிறார். ஏராளமான இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த அரசியல், விஜயுடைய அரசியல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நான் என்னோட நண்பர்கள்ட்ட விசாரிச்சேன், பெரும்பாலும் கட்சியை சார்ந்தவர்கள் தான். அதே மாதிரி இளைஞர்கள் அவங்கவுங்க கை காசு போட்டு தான் வந்திருக்காங்க. எழுச்சி இருந்துச்சு, அதெல்லாம் நம்ம மறுப்பதற்கே இல்லை. எழுச்சி ஓட்டா மாறுமா, அதெல்லாம் தனி கணக்கு. ஆனா ஆஸ் it is என்ன நமக்கு தென்படுது? ஒண்ணு, விஜய் யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டார். அதாவது மேஜர் பார்ட்டியோட, திமுக கிடையாது, அண்ணா திமுக கிடையாது, பிஜேபி கிடையாது, வேற பார்ட்டிஸ் அவங்க வர தயாரா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா வந்து கூட்டணி ஆட்சிங்கிற முழக்கத்தோட அந்த அணி வந்து களத்துக்கு போகும். ஏன்னா அதிகாரத்துல பங்குன்னு அவர் முதல்ல சொல்லிட்டாரு. ஸோ எந்த கட்சிகள் வந்து விஜய் கட்சியோட கூட்டணி வைத்தாலும் தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளும் பங்கு பெறக்கூடிய, அதாவது விஜய் கட்சிக்கே மெஜாரிட்டி, தனி மெஜாரிட்டி கிடைத்தாலும் பிற கட்சிகளுக்கு வந்து மந்திரி சபையில பிரதிநிதித்துவம், அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
ம். ம்.
அப்போ ஒரு பெரிய டெமோக்ராட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்க பார்த்ததே இல்லை இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை. அறுபத்தி ஏழு வந்து அண்ணா அவர்கள் முதலமைச்சர் கேண்டிடேட்டா நிக்கவே இல்லை. அவர் தென்சென்னை எம்பியா தான் நின்னாரு. திமுக தான் அதிக இடத்துல நின்னுச்சு. அப்ப ஏன் அதை அவர் அவாய்ட் பண்ணாரு? ஏன்னா ராஜாஜி இருக்காரு, அவர் கவர்னர் ஜெனரல், முதல் முன்னாள் முதலமைச்சர், மபொசி மாதிரி சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க, சீபா மாதிரி சீனியர் லீடர்ஸ். இந்த கூட்டணியில ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட், அண்ணாவுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படி, அண்ணாவை முதலமைச்சர் ஆக்குங்கள் அப்படின்னு ராஜாஜி சொன்னா அது கொஞ்சம் விசித்திரமா இருக்கும். இது எனக்கு அறுபத்தி ஏழு என்னோட கல்லூரி மூணாவது வருஷம். அண்ணா கிளவரா அரசியல் சாதுரியத்தோட அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே பண்ணல. ஆனா திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைச்சது. யாரு முதலமைச்சர் ஆனா? அண்ணா தான் ஆனாரு இல்லையா?
ம்.
இது வந்து ஒரு கிளவர் அப்ரோச். அப்போ விஜய் ஒரு வேற ஒரு கிளவர் அப்ரோச்சை கையாளுறாரு. என்னன்னா ஆட்சியில பங்கு, ஆனா நான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சருங்க, ஆனா மந்திரிகள்ல வந்து உங்களுக்கு பங்கு, ஒரு துணை முதல்வர் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா அது தனி கதை. அப்போ கூட்டணி ஒப்பந்தம் போடும் போதே இதுக்கும் போட்டாகணும். வழக்கமான கூட்டணி ஒப்பந்தம் நம்ம பார்ப்போம், ஒரு தாளை காமிப்பாங்க, இத்தனை தொகுதி இத்தனை பேருக்கு. இப்பெல்லாம் புதுசா பிளஸ் ஒன் ராஜ்யசபா அதெல்லாம் வருது, முன்னாடி எங்க காலத்துல அது கிடையாது. இப்போ இன்னும் புதுசா வந்து ஆட்சியில் பங்குங்கிறதையும் ஷரத்துல சேர்க்கணும். அது கொஞ்சம் தமிழ்நாடு அரசியல் களத்துல சில அதிர்வலைகளை தோற்றுவிக்குங்கிறது என் கருத்து. மற்றபடி விஜய் சொன்ன எல்லா விஷயமும் அது திமுக கொள்கை தான், அது எல்லாமே. அதாவது இப்ப பெரிய வேடிக்கை என்னன்னா, நாங்க வந்து கூட்டணி வச்சிருக்கோம், திமுக ஆட்சி ஒழியணும். ஆனா எங்க கொள்கை என்ன? அது திமுக கொள்கை தான். கூட்டணி வேற கொள்கை வேற. சரி, உங்க அணியோட நீங்க எதை நோக்கி போறீங்க? அது எல்லாம் திமுக நோக்கி தான் போறோம். அப்படித்தானே போகுது. அதிமுக அப்படித்தானே சொல்லுது. நீங்க நீட் விலக்குல இருந்து எதை வேணாலும் எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டோட கொள்கைகள் தமிழ்நாட்டோட விருப்பங்கள்னு ஒரு பத்து ஐட்டம் இருக்கு. பத்து ஐட்டத்தை தாண்டி யாரும் அரசியல் பண்ண முடியாது எக்ஸப்ட் பிஜேபி. அப்போ விஜயும் அதை நோக்கி தான் போறாரு. அப்ப இதுக்குள்ள நீ உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்னு நம்ம கேள்வி வச்சோம்னா, இல்ல தமிழ்நாட்டுல வந்து ஊழல் அதிகமா இருக்கு, ஊழலை ஒழித்து பரிசுத்தமான ஆட்சியை கொடுப்போம்.
ம்.
இப்ப அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சி இது எல்லாமும் தானே இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கோம்.
வெளிப்படை நிர்வாகம் தருவோம்.
எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் என்ன ஊழலை ஆதரிப்போம் இல்ல, ரைட்டு.
அது இல்ல.
என்ன காரணம்? அறுபத்தி ஏழு அண்ணா, நாங்க வந்து கல்லூரி மாணவர்கள். இப்ப நிறைய இது நேற்று அண்ணா உதாரணம் சொன்னார், மக்களோடு போவதெல்லாம்.
ம்.
அப்ப எப்படி இதை டீல் பண்ணோம்னா, காங்கிரஸ் ஆட்சி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இருக்கு அறுபத்தி ஏழு வரைக்கும். காமராஜர் மாதிரி பெரிய தலைவர்கள் வீழ்த்துறதெல்லாம் கஷ்டம். ஓட்டு சதவீதத்தை பெருக்குனா போதுங்கிறதா அப்ப எடுத்த எங்களுக்கு, அதாவது நாங்க ரொம்ப கீழ்மட்டத்துல இருந்த மாணவர்கள், எங்களுக்கு வந்து கட்டளை அதுதான். சோ எல்லாரும் என்ன பண்ணோம், அவங்கவுங்க சுத்தி இருக்கிற குடும்பங்கள் இவங்ககிட்ட எல்லாம் போய் அக்கா ஓட்டு போடுவாங்க, அண்ணா ஓட்டு போடுவாங்க, திமுக ஓட்டு போடுங்க, இது எம்ஜிஆர் கட்சி, அண்ணா கட்சி, கலைஞர் கட்சி, இப்படி எல்லாம் சொல்லி பத்துல இருந்து பன்னெண்டு சதவீத ஓட்டை பெருக்கணும். அது வாக்குப்பதிவு சதவீதம். அது வந்து அப்படியே திமுக திமுக அணிக்கு வந்துச்சு. சோ அணியோ நீங்க ஓட்டு பதிவு சதவீதத்தை கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா திமுக திமுகவுக்கும் உங்க காங்கிரஸுக்கும் காங்கிரஸ் கூட இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. ஆனா காங்கிரஸ் ஆட்சி இழந்தது. என்ன காரணம்னா இந்த மாதிரியான ஒரு அப்ரோச். இப்ப விஜய் அந்த அப்ரோச் நோக்கி தான் போறாரு. ஏன்னா அவர் அண்ணா எல்லாம் அப்படித்தான் கோட் பண்றாரு. அப்ப அந்த அந்த பூத் ஏஜென்ட்டுகள் அல்லது அந்த இளைஞர்கள் அவங்கவுங்க வீடு ஊர்லயோ வீட்லயோ அண்ணன் தம்பிட்டையோ அக்கா தங்கச்சிக்கிட்டயோ ஓட்டு போட வைக்கணும். அந்த ஓட்டு விஜய் ஓட்டா மாறணும். அப்படியான ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு எங்க காலத்துல கை கொடுத்ததுனாங்க, அதுக்கு பெரிய ரீசன் இருக்கு. என்னன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி அது அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சது. அப்ப பலதரப்பட்ட பலதரப்பட்ட கண்ணோட்டங்கள் அதுல இருந்துச்சுங்க. காங்கிரஸ் பேர்ல வெறுப்பு வந்துச்சு, இந்திய எதிர்ப்பு போராட்டம், அப்படியான ஒரு பெரிய கொந்தளிப்பு சூழல். வெறும் ஊழல் எதிர்ப்பு அது மட்டும் பத்தாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல ஊழல் எதிர்ப்பு இல்லாம எந்த கட்சி வந்து களத்தை சந்திச்சிருக்கு? அது பத்தாது. மக்களின் மனசாட்சியை உலுக்குகிற சம்பவங்கள் ஏதாவது நடந்ததுன்னா, இப்போ கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு தொண்ணூத்தி எட்டுல வந்து ஜெயலலிதாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சது. ஒரு பத்து சீட்டு அதுல அடிச்செறிஞ்சு வந்திருக்குங்க.
ம்.
திமுக ஆட்சிங்க, திமுக தமாக கூட்டணி, ரஜினிகாந்த் வாய்ஸ் எல்லாம் தாண்டி நாற்பதுக்கு முப்பது வந்து ஜெயலலிதாமா ஜெயிச்சாங்க.
ம். ம்.
அப்ப ஏன் மக்கள் மனசாட்சியை உலுக்குகிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்படியான சம்பவம் எதுவும் நடக்குதா தமிழ்நாட்டுல? இது எல்லாமே அடுத்தடுத்த மாதங்கள்ல நமக்கு புலனாகிற விஷயம். அப்படித்தான் விஜய் அரசியல் ஷேப் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், பாப்போம். அடுத்தடுத்த கட்டங்கள்ல களம் நல்லா தகிக்க போகிறது அப்படின்னு நம்ம யூகிக்கலாம். அதுவும் நவம்பர் டிசம்பர் மழை காலமா இருந்தாலும் அனல் பறக்கும் அரசியல் களம். நம்மளும் பேசுவோம். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. Milky Mist sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.